வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது ஸ்ரீ ஸாயீஸத்சரித்திரம் அத்தியாயம் நாற்பத்தொன்பதில் மகானை சோதிக்காதே, மனத்தை அடக்கு. மனத்தையும் அது ஐம்புலன்களால் அலைக்கழிக்கப்படுவதையும் அதனால் நாம் படும் துன்பங்களையும் அதிலிருந்து எவ்வாறு நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் பாபா ஒரு நடைமுறை நிகழ்வை கொண்டு விளக்குகின்றார். பாபாவின் அத்தியந்த பக்தர்களான நானா சாஹேப் சந்தோர்காரும் சாம்யா என்று அழைக்கப்படும் மாதவ்ராவ் தேஷ்பாண்டேயும் பாபாவின் பாதங்களுக்கு சேவை செய்து கொண்டிருந்தனர். அப்போது பாபாவை தரிசிக்க ஒரு இஸ்லாமிய பக்தர் குடும்பம் வந்தது. அதிலிருந்து ஒரு பெண்மணி பாபாவின் திருவடிகளை வணங்கும் போது அவரது முகத்தை மறைத்திருந்த கோசா சற்று விலகியது. அவரின் அழகிய முகத்தை பார்த்த நானா அதில் ஈர்க்கப்பட்டு மீண்டும் அந்த முகத்தை பார்க்க மனம் விரும்ப தன் செயலால் வெட்கப்பட்டு மனம் குமைந்து தனது முகத்தை கவிழ்த்து கொண்டார். இதை கவனித்து கொண்டிருந்த பாபா, நானா, எதற்காக மனக்கலக்கம் அடைகின்றீர்? எது தன்னுடைய தர்மத்தின்படி இயல்பாக செயல்படுகின்றதோ அது யாராலும் தடுத்து நிறுத்தப்படக்கூடாது. ஏனெனில் அதில் கேடு ஒன்றும் இல்லை. பிரம்மதேவருடைய சிருஷ்டியை பார்த்து நாம் ரசிக்காவிட்டால் அவருடைய புத்தி சாதுரியமும் திறமையும் வீணாகப் போய்விடும். நாளடைவில் எல்லாம் சரியாகிவிடும். வாயிற்கதவு திறந்திருக்கும் போது புறக்கடக் கதவை ஏன் அணுக வேண்டும்? மனம் தூய்மையாக இருந்தால் சங்கடம் ஏதுமில்லை. மனதில் கெட்ட எண்ணம் இல்லாதவன் எதற்காக யாரை பார்த்து பயப்பட வேண்டும்? கண்கள் அவற்றின் வேலையாகிய காண்பதை செய்கின்றன. அது பற்றி நீரேன் சங்கடப்படுகின்றீர் என்று கேட்டு ஐம்புலன்களை பற்றிய செயல்களையும் அதை கட்டுப்படுத்தும் மனத்தின் வலிமையையும் இவ்வளவு அழகாக எடுத்துச் சொல்லி தனது பக்தரை வழிநடத்துகின்றார். ஓம் சாய்ராம். இன்னும் ஒரு பாபாவின் அற்புத அருள்வாக்கு. இந்த உலகில் எத்தனையோ ஜீவராசிகள் எதுவும் மாயை வலையில் சிக்காமல் இருப்பதில்லை. இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை விதைத்து அதன்படி வாழ்ந்தாலும் மாயை இடைத்தரகராக வந்து உன்னை அலைக்கழிக்கும். எல்லா காலகட்டத்திலும் மாயைக்கு இயற்கை துணையாக நிற்கும். நீ நல்லது செய்து கெட்டதாக முடிவதும் கெட்டது செய்து நல்லதாக முடிவதும் மாயை சக்தியால் தான் நடக்கின்றது. மாயா சக்தி பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கின்றது. உன் வினையை நீ அறுவடை செய்தாலும் நிகழ்காலத்தில் நீ வாழும் போது இடம் பொருள் ஏவல் பயன்படுத்தி உன்னை உயர்த்தவும் தாழ்வடையவும் செய்கின்றது.
இதை எதிர்கொண்டுதான் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். நிகழ்காலத்தில் உனக்கு பல பாடங்களை கற்பிக்கின்றது. இந்த மாயை வெல்வது எப்படி? மாயை வெற்றி கொள்ள அதிகப்படியான சகிப்புத்தன்மை, நம்பிக்கை, நீடித்த பொறுமை தேவை. கெட்டது உன்னை அடையும் போது வேகம் அதிகமாக உள்ளது. நல்லது நிதானமாக பயணித்தாலும் சோதனைகளை சந்திக்காமல் வெளிவராது. முடிவு நீ ஏற்றும் பக்கத்தில் உள்ளது. மனதார ஏற்றுக்கொள். மனதில் எதையும் தாங்கி சோகத்தில் மூழ்காமல் அதனோடு பயணிப்பதே மாயையை எதிர்கொள்ள சிறந்தது. வருவதை ஏற்று மனதில் வெறுமையை உருவாக்கி மனம் அமைதி பெறுவதே மாயாவை வெல்வதாகும். நற்செயல் சிந்தனை உன்னை உயர்த்தும். மாயை உன்னை சுழல விட்டாலும் வெற்றியை அளிக்காமல் விடாது. உன் வினை உன்னை துன்புறுத்தி வேதனையில் அலைய விட்டாலும் அதை மனதார ஏற்றுக்கொள். இதுவே வினையை அறுக்கும். இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மறந்து நிகழ்காலத்தில் உண்மையாக வாழ். நீ செய்த செயலை நினைத்து அதில் தவறான செயல் இருப்பதை அறிந்து அது மீண்டும் வராமல் பார்த்துக்கொள். தவறு செய்வது இயல்பு, ஆனால் அதை மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். பிறர் உன்னால் படும் வேதனையே உனக்கு வினையாக தொடர்ந்து மாயையில் சிக்க வைக்கும். பொறுமை, நிதானம் அவசியம் தேவை. இதைவிட மிகப்பெரியது சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மை கொண்டவன் மாயையை வென்று விடுவான். எனவே வாழ்க்கை பயணத்தை இனிமையாக்கி மாயையை வெற்றி கொள். ஓம் சாய்ராம். நீ எப்படி இருப்பினும் என்ன செய்யினும் நான் உன்னுடன் இருப்பேன். உன் உள்ளும் இருப்பேன், புறத்திலும் இருப்பேன். எமக்கு உள்ளே வரவோ வெளியோ செல்லவோ கதவுகள் தேவையில்லை. எமக்கு உருவமே கிடையாது. நான் எங்கும் நிறைந்துள்ளேன். எம்மிடத்தில் முழுவதும் சரணடைந்து தம் செயல்களை எல்லாம் எம்மிடம் அர்ப்பணித்து வரும் பக்தனுடைய தேவைகள் யாவையும் யாமே கவனித்துக் கொள்கின்றோம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.